வணக்கம் மக்களே, பிக் பாஸ் உடைய இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா Bigg Boss update and review weekend update நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பாக்குற நீங்க ஒரு லைக் ஒரு கமெண்ட் தாங்க, அதை கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அண்ட் மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? ஸோ இன்னைக்கு வந்து இந்த டாஸ்க் நடந்துச்சு, நேற்று லைவ்லயே நான் பார்த்திருந்தேன். ஸோ இந்த டாஸ்க் வந்து நடந்துச்சு. இந்த டாஸ்க் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமல் சாரா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சாரே வந்து பாத்தீங்கன்னா எப்படி கேட்பாரு அப்படின்னா, ஆடியன்ஸ் யாருக்கு, ஃபேன் பேஸ் யாருக்கு கிரியேட் ஆயிருக்கும், அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. பட் இந்த டைம் ஃபாலோவர்ஸை மென்ஷன் பண்றதுக்கு காரணம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர், காலைல எந்திரிச்சா எவ்வளவு கவுண்ட் ஏறி இருக்கு, எவ்வளவு லைக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை முறையை. ஸோ அதன் அடிப்படையில ஃபாலோவர்ஸ் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த டாஸ்க்கை, இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு பண்ணாம, அதாவது சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பண்ணாம சாட்டர்டே எபிசோட்ல ஃபர்ஸ்ட், அதாவது ஸ்டார்ட் பண்ண உடனே முதல்ல இதை போய் எடுத்துட்டு வாங்க, இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்ப இவங்க கொடுத்தாங்க இல்லையா, சுபிக்ஷாலாம் திவாகர் அண்ணன் தான், எஃப்ஜி திவாகர் அண்ணன் தனியா விளையாடுறாரு, ஸோ அவருக்காக வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இந்த மோஸ்ட் ஆஃப் the இந்த பாயிண்ட் ரிசல்ட் வந்து இந்த நமக்கு கிடைச்ச இந்த ரிசல்ட் அப்படியே சேஞ்சா இருந்திருக்கும் அப்படின்னா. என்னடா அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா கண்டிப்பா அப்படிதான் நடந்திருக்கும். ஏன்னா சாட்டர்டே எபிசோட்ல வாங்கின கிளாப்ஸ் தான் முக்கியமா இந்த இன்னைக்கு வந்து நீங்க பார்க்கக்கூடிய இந்த ரிசல்ட். திவாகருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும், இவங்க ரெண்டு பேருக்கும் டிக்ரீஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறது சாட்டர்டே எபிசோட்ல திவாகர் வாங்கின கிளாப்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து வீட்டுக்குள்ள இருந்தவங்க இப்ப முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சவுண்டு கிளாப் சவுண்ட் இல்லைன்னா அவங்களே வந்து ஆடியோல போட்டு விடுவாங்க, டிஜே சைட்ல இருந்து போட்டு விடுவாங்க. பட் திவாகருக்கு வந்து ஒரிஜினல் கிளாப்ஸ், நான் பார்த்த வரைக்கும் ஒரிஜினல் கிளாப்ஸ், அவ்வளோ கிளாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து அடிச்சாங்க, திவாகர் காட்டும் போதெல்லாம் அடிச்சாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதை அடிப்படையில வச்சுட்டு தான் இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க, சுபிக்ஷால இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திவாகருக்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்க. இதுல இவங்க வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு, ஃபாலோவர்ஸ் டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கமருதீனையும் பார்வதி, விஜே பார்வதி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் பாயிண்ட். இதுல நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஆடியன்ஸா ஃபேன்ஸா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல் வாரம் அப்படிங்கிறது என்ன நிலவரம், என்ன நடக்குது, யாரு என்ன நடக்குதுங்கிற எதுவுமே யாருக்குமே தெரியாத ஒரு நிலவரம். அதாவது நல்ல தெளிவா பிக் பாஸ் தெரிஞ்சவங்களா இருந்தா முதல் வாரம் எந்த ஒரு ஆக்டிவிட்டிலையுமே ஈடுபட மாட்டாங்க, சைலண்டா இருந்து மூவ் பண்ணுவாங்க. பட் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாக்க அடிச்சு அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா விளையாண்டாங்க அப்படிதான். பட் இதுக்கப்புறம் கேம் எப்படி சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறதுலாம், இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா முதல் வாரம் அதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணிட்டாங்க, திவாகரை போட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி புள்ளி பண்ண மாதிரி பண்ணாங்க. இப்ப ஃபேன் பேஸ் அவருக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டாங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அப்படியே திவாகர் பக்கமும், ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கும், அதாவது மத்த, அதாவது அவர் எதிர்த்து நிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, அது இருக்காங்களா இல்லையாங்கிறதா மேட்ரு. இப்ப திவாகருக்கு ஃபேன் பேஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்கிறது தெரிஞ்சிருச்சு. அது ஆப்பரண்டா நம்ம நின்று விளையாடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஆதிரை மோஸ்டா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? மோஸ்டா ஆதிரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பட் அவங்க கரெக்டா பண்றாங்க அதெல்லாம் நான் சொல்ல, ஆதிரை திவாகருக்கு ஃபேன் பேஸ் இருந்தா நான் ஒன்னு கிரியேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு மெயினா. ஸோ இவங்க எக்ஸாம்பிளுக்கு ஆதிரை வச்சுட்டு எக்ஸாம்பிள் சைட்ல ஒரு ஆதிரை சைட்ல ஒரு கேங்கும் DIWAKAR சைட்ல ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு வாரத்துக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், இது எப்படா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். சுபிக்ஷா சும்மா உட்காந்துருந்தவரை மூஞ்சா பார்த்து பேசுங்க, ஏன் மூஞ்சா பார்த்து பேச மாட்டீங்களா அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா 1008 கதை ஒண்ணு சொன்னாங்க இல்லையா? பட் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திவாகருக்கு இன்ஃபுளுசர் இது ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷா எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா DIWAKAR சைடு ஓடிடுவாங்க. சுபிக்ஷாவா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், ரம்யா ஜோவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாருங்க ஆட்டோமேட்டிக்கா அப்படியே நைஸா பேசுறாப்புல பேசி அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா போய் நின்றுவாங்க. இல்ல ஒன்னே ஒண்ணு என்ன, அடுத்த வாரம் திவாகருக்கு எகென்ஸ்டா யாரு நிக்க போறா அப்படிங்கிறதான் கண்டென்ட். எகென்ஸ்டா ஒரு கேங்கோ இல்ல ஒரு 3 பேரோ 2 பேரோ வந்து நின்னாங்க பாத்துக்கலாம் வா, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி இன்னமும் திவாகரை திருப்பி போய் அடிச்சு விளையாண்டாங்கன்னா இந்த சீசன் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். அப்படி இல்ல அப்படியே சைலண்ட் ஆனாங்கன்னா போன சீசன் மாதிரி மொக்கையா போயிடும் அப்படிங்கறதா உண்மை. ஒத்துக்கலனாலும் அதுதான் நெசம். ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்குது, திங்கக்கிழமையில இருந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சீசனை பொறுத்தே தெரிய போகுது. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, இந்த டாஸ்க்கை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே திவாகருக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.